Welcome friends, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, வேண்டான்னு குப்பையில் போடக்கூடிய இந்த வேஸ்ட்டான பொருளை வச்சு எப்படி டாய்லெட் சூப்பராக க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பொருள் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா இஞ்சியோட தோல் தான். மேக்ஸிமம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைக்கும் போது நிறையவே இந்த தோல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் எப்பவும் டெய்லி யூஸ் பண்ணுறது நீங்கள் சேகரித்து வச்சு கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த உள்ளியெல்லாம் வந்து உள்ளி பல்லாரியெல்லாம் வெட்டினோம் அப்படின்னா கண்ணில் எப்படி நெடி வருதோ அதை விட ரொம்ப அதிகமாக இந்த இஞ்சி வந்து ரொம்பவே நெடியோடு இருக்கும். நம்ம கையெல்லாம் கூட ரொம்பவே காந்தும். இந்த பொருளை வச்சு நம்ம வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணும்போது டாய்லெட்டில் இருக்கக்கூடிய அந்த கிருமி, அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே அடியோட போயிடும். நம்ம இது கூட இன்னும் ஒரு ரெண்டு மூணு பொருள் மட்டும் சேர்க்க போகிறோம். வாங்க என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இஞ்சி தோலை வந்து நல்லா நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த மிக்சியையும் நல்லா அலசி இதில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபி தூள் தான். இது உங்களுக்கு எந்த பிராண்டு வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் ஒரு பாக்கெட் இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து டாய்லெட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து அறவே போயிடும். இன்னொன்று அதில் ஒட்டிருக்கக்கூடிய அந்த அழுக்கு கரைகளை எல்லாம் கூட இது நம்மளுக்கு நல்லாவே நீட் பண்ணி கொடுத்துரும். அடுத்து வந்து நாம் இதில் வந்து வாஷிங் லிக்விட் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் ஷாம்பு அப்படி இல்லைனா வாஷிங் பவுடர், சீயக்காத்தூள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வாஷிங் லிக்விட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட எது அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது நான் எடுத்துருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினிகர். வினிகர் வந்து நல்லாவே அந்த உப்பு கரைகள் அதில் இருக்க அழுக்கு எல்லாத்தையுமே நல்லா நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. அந்த வினிகர்லேயும் ஒரு ரெண்டு மூணு மூடி போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அடித்து கலக்கி விட்டு அந்த நுரை வர அளவுக்கு நல்லா அடித்து கலக்கி எடுத்துக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாட்டில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் ஊற்றிக்கோங்க. நம்மளோட வெஷல் வாஷிங் லிக்விட் எல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய பாட்டில் தான் இது. வந்து நம்மளுக்கு டாய்லெட்டை நல்லா ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்காக தான். இது இல்லை அப்படின்னா நீங்கள் கைகளால் கூட தெளிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட இருந்துச்சு, அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து டாய்லெட்டோட எல்லா பக்கத்துலேயும் மூலை முடுக்கு சந்து பொந்து எல்லா இடத்துலையுமே இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க.
டாய்லெட் அதுக்கப்புறமா பாத் ஏரியா எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். நீங்கள் வந்து நார்மலாக எப்பவும் போல் பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணாலும் இந்த மாதிரி இஞ்சி என்னைக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ இஞ்சியோட தோல் அன்னைக்கெல்லாம் கூட இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு இது கிடைக்குதோ அந்த டைமில் இதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பிரயோஜனப்படுத்திக்கோங்க. டாய்லெட் அதுக்கப்புறமா பாத் ஏரியா எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் பழையபடி மேலோட்டமாக ஒரு கார் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாட்டரை ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம அந்த வினிகரெல்லாம் ஆட் பண்ணதுனால அந்த அழுக்கு கரைகளெல்லாம் மேக்ஸிமம் நம்மளுக்கு நல்லாவே போயிடும். அந்த உப்பு கரையெல்லாம் நல்லாவே போயிடும். நம்ம நல்லா திட்டாக அழுக்காக உள்ள அந்த பாத்திரங்களில் கூட நம்ம இந்த வினிகர் வச்சு அந்த விஷ லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா போயிடும். அதனால தான் நான் டாய்லெட்டுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லாவே ரிசல்ட் கிடச்சிச்சு. நல்லாவே ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ அந்த உப்பு கரையெல்லாம் நல்லாவே போய் நல்லாவே க்ளீன் ஆகிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு எப்போல்லாம் முடியுமோ அந்த மாதிரி இந்த மாதிரி இஞ்சி தோல் இதெல்லாம் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக பளிச்சுன்னு அதே நேரத்தில் அந்த இஞ்சியோட வாசம் அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து ரொம்பவே போய் நல்லாவே ஸ்மெல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டாய்லெட்டும் ரொம்பவே க்ளீன் ஆயிடுச்சு எனக்கு. நான் இந்த மாதிரி கிட்டத்தட்ட எனக்கு இந்த தோல் வந்து எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் இந்த மாதிரி பிரயோஜனப்படுத்திப்பேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக இந்த மாதிரி ரெண்டு சாம்பிராணி கம்ப்யூட்டர் சாம்பிராணியை கொளுத்தி வச்சுட்டு டோரை க்ளோஸ் பண்ணிடுங்க. இன்னுமே ரொம்பவே ஸ்மெல் நல்லாவே பரவி அந்த எல்லா கெட்ட ஸ்மெல் எல்லாமே நல்லாவே ஃப்ரெஷ் ஆயிரும். இந்த tips உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.